அது என்ன கோன் ஐஸியா? அது என்ன கோன் ஐஸ்கிரீமு? கோணிக்கிட்டு இருக்கோமோ?
என்னம்மா ஐஸ்கிரீமை பார்த்ததே இல்லையா நீங்க?
அம்மா, இங்கே வந்து என்கிட்ட மானத்தை வாங்காத. ஐஸ்கிரீம் கோன் ஐஸ்கிரீம்ண்டா அது ஐஸ்கிரீம் பேர். கோணிக்கிட்டு இருக்கேன் அந்த ஐஸ்கிரீமு.
பாப்பாக்கு தெரியுது, அம்மாக்கு தெரியல. கோன் ஐஸ்கிரீமுக்கும் கோணிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க.
போதும், ஒரு இடத்துல சிரிக்காதயா. ஐஸ்கிரீம் என்ன விலை அதை சொல்லு.
ஒரு கோன் ஐஸ் எழுபது ரூபாம்மா.
என்ன எழுபது ரூபாவா? என்ன அது? ரெண்டு ஐஸுக்கு சொல்றியா, மூணு ஐஸுக்கு சொல்றியா?
பாப்பா அம்மாக்கு சொல்லி புரிய வை பாப்பா, அம்மாக்கு ஒன்றுமே தெரியல. ஒரு ஐஸ்கிரீம் தான் சொல்கிறாம்மா.
அம்மா, ஐஸ்கிரீம் கோன் ஐஸ்கிரீம்லாம் விலை கூட தான். எழுபது ரூபா அங்கே ஆயிரம் ரூபா ஆய பார்த்துட்டு நிற்கிற. என்ன ஐஸ்கிரீம் இப்போ வாங்கி கொடுக்க போறியா, வாங்கி கொடுக்க மாட்டியா?
பிள்ளை.